அப்படி என்றால் நம்முடைய இருதயம் சுத்தமுள்ளதாய் காணப்பட்டால் நாம் நீதிமான்களாய் காணப்படுவோம். அவை யாவன என்பதை குறித்து நாம் பார்த்தோம் என்று சொன்னால் வேதத்தில் அநேக காரியங்கள் இருக்கின்றது. ஆவியில் எளிமையோடு, கிறிஸ்துவுக்குள் மனத்தாழ்மையோடு நாம் மேன்மையோடு காணப்பட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு கிரீடமாய் காணப்படும். பரலோகத்தை நாம் மேன்மையுள்ளவர்களாய் காண முடியும். அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த மனத்தாழ்மை தான் நமக்குள் காணப்பட வேண்டும். ஆவியில் எளிமையோடு, உண்மையோடு, பரிசுத்தாவியின் வல்லமையோடு நாம் தேவனை துதித்து பாடி மகிழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையானது செம்மையாய் காணப்படும். நீதிமான்களோ தேவனுக்கு முன்பாக மகிழ்ந்து களிகூர்ந்து ஆனந்த சந்தோஷம் அடைவார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அவருடைய எண்ணங்களானது குறுகிய வட்டத்திற்குள்ளாய் காணப்படுகின்றது. அது போன்ற ஒரு குறுகிய தரிசனமோ குறுகிய வட்டமோ நமக்குள் காணப்படக்கூடாது. நாம் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். நம்பிக்கை இல்லாமல் ஒன்றும் நடக்காது. விசுவாசம் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இன்றைக்கு நாம் நீதியுள்ளவர்களாய் காணப்பட வேண்டும் என்று பிதாவினிடத்தில் இம்மட்டும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நாம் தான் அதை புரிந்து கொள்ளாமல் அசட்டியோடும் இன்னல்களோடும் இக்கட்டுகளோடும் வாழ்ந்து வருகின்றோம்.